Om Sairam. என் அன்பு குழந்தையே, உன்னோடு பேச வேண்டும் என் மகளே. இந்த சாயப்பா சொல்வதை கேள், யாரிடமும் சொல்லிவிடாதே. ஆம் செல்லமே, இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு, அருள் வாக்கு. இந்த நல்லதொரு காலை பொழுதில் உன் சாயப்பா உனக்காக பல நல்லதொரு ஆசீர்வாதத்தை வழங்க உன் இல்லத்திற்கு வந்திருக்கிறேன். ஆனால் என் செல்ல பிள்ளையோ, என்னால் என் பிரச்சனைகளை சமாளிக்கவே முடியவில்லை சாயப்பா என்று என்னிடம் புலம்புவது மனதை சஞ்சலப்படுத்துகிறது. எனக்கு எப்படியாவது உதவி செய்யுங்கள் என்று சாயப்பா உங்களுடைய உதவியை எதிர்நோக்கியே நான் காத்து கொண்டிருக்கிறேன் என்று நீ வருத்தப்பட்டு பேசியதை கேட்டுட்டுத்தான் உன்னிடம் உன் இல்லத்திற்கு நான் இப்பொழுது வந்திருக்கிறேன். என் செல்ல மகளே, நான் சொல்வதை இறுதி வரை கேளு. நீ எதற்காக பயப்பட வேண்டும் சொல். நீ இப்பொழுது போராடி கொண்டும் வருத்தப்பட்டு கொண்டும் கஷ்டப்பட்டு கொண்டும் வேதனைப்படுத்துகிற விஷயத்தை நான் உனக்காக முடித்து கொடுக்கத்தான் இப்பொழுது வந்திருக்கிறேன். என் செல்ல மகளே, அந்த நேரம் வந்ததனால்தான் என்னுடைய சங்கமமான இந்த முகத்தை உன்னால் பார்க்க முடிந்தது. இதை பார்த்த இந்த நொடி முதல் என் செல்ல மகளின் மனதை நீ தெளிவாக வைத்து கொள்ள வேண்டும். என்ன நடந்தாலும் சரி, இனி நடக்கப் போகிற எல்லாமே உன் நல்லதுக்காகத்தான் நான் செய்யப்போகும் மாய வேலைகள்தான். ஆம் மகளே, அது உனக்கு பார்ப்பதற்கு உனக்கு நல்லது போல தெரியவில்லை என்றாலும் அதன் இறுதி முடிவானது உனக்கு சாதகமாகத்தான் இருக்கும். நடக்கும் எல்லாவற்றையுமே நானே நடத்தி காட்டுவேன். இது நல்லபடியாக நடந்து உன் கஷ்டங்கள் எல்லாம் முடிவுக்கு வரும் என்று நான் உறுதியாகச் சொல்கிறேன். ஏனென்றால் நிரந்தரமே இல்லாத இந்த உலகத்தில் எதிர்பார்த்த சில விஷயங்கள் கிடைக்கும், பல விஷயங்கள் கிடைக்காமலும் போகும். வேண்டும் போது கிடைக்காததும் எதிர்பாராத போது நடக்கிறதும் எல்லாமே இந்த மனித வாழ்க்கையில் கலந்த ஒன்றுதானே. வேண்டியது கிடைக்கும் போது சந்தோஷம் அடைகிறாய், வேண்டியது கிடைக்காத போதும் இழப்புகளை சந்திக்கும் போதும் பல பாடங்களையும் அனுபவங்களையும் நீ பெறுகிறாய். நான் சொல்வது சரிதானே என் மகளே? இது எல்லாமே உன் வாழ்க்கையை உனக்கு உணர வைப்பதற்காகவும் உனக்கான வாழ்க்கையிலே முன்னேற்றத்தை தருவதற்கான சோதனைகளும் தருவதற்கான மட்டும்தான் என்று நீ மனதில் நிலைநிறுத்தி கொள்ள வேண்டும். இழக்கக்கூடாததை நீ இழந்து விட்டதாக எண்ணி வருத்தப்படும் வேளையிலும் நீ பொறுமையோடு இருந்தாயானால் எல்லாமே கூடிய விரைவில் திடீர் திருப்பமாக உன்னிடத்தில் வந்து சேர்ந்துவிடும் என் மகளே.
இதோ அதற்கான திருப்பம்தான் இந்த நாள் நிச்சயமாக வந்துவிட்டது. நீயே ஆச்சரியப்படுவாய். நீ எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிறது எல்லாம் உன் கையில் ஒவ்வொன்றாக தரப்போகிறேன் என் மகளே. பெற்றுக்கொள்ள தயாராக இரு. வாழ்க்கையின் அர்த்தமும் அது தருகிற வழிகளும் தாங்கும் பக்குவமும் பெற்ற என் செல்ல மகள் நீ இப்போது உனக்கானதை பெற்றுக்கொள்ள தகுதியாகிவிட்டாய். சந்தோஷம்தானே? நீ இக்கட்டான சூழ்நிலையில் நீ இக்கட்டான சூழ்நிலையின் போதும் நேர்மை தவறாமல் உண்மைக்கு மாறாமல் நடக்கிறாயா என்றுதான் நான் உன்னை சோதித்தேன். நீ கஷ்டமான சோதனை கட்டத்தில் கூட சிறிதும் நம்பிக்கை குறையாமல் சாயி சாயி என்று என்னை நாடி வருகிறாயா? அந்த நேரத்திலும் உனக்கு உதவி செய்ய தோணுதான் தான் என் செல்ல மகளை உன்னை சோதனை செய்தேன். அந்த சோதனையில் நீ பரீட்சையில் தேறிவிட்டாய். நூறு சதவிகித மதிப்பெண் பெற்றுவிட்டாய். ஆ மகளே, இதை பார்ப்பதற்கு மனம் மகிழ்ச்சியாக இருக்கிறது. நீயும் சந்தோஷத்தில் துள்ளி குதித்து கொண்டுதான் போகிறாய். இதோ நான் கொடுக்கும் பரிசினை பெற பெற்று நீ சந்தோஷம் அடையப் போகிறாய். மனதை ஒரு நிலைப்படுத்து. சாயி சாயி என்று எந்நேரமும் என் நாமத்தை உச்சரிக்கும் என் செல்ல குழந்தை நீ. அப்படி இருக்கும் பட்சத்தில் நான் உன் மனதை நோகும்படி செய்வேனா? நிச்சயமாக இல்லை. இவையெல்லாம் உன் சாயப்பா தரும் பரிசுதான். பெற்றுக்கொள்ள தயாராக இரு. இதுவரை நீ ஆசைப்பட்டது கிடைக்காமல் இருந்த காலமானது இறந்த காலமாகத்தான் மாறப்போகிறது. இனி நிகழ்காலமானது திருப்புமுனை காலமாகிவிட்டது. ஆம் செல்லமே, உனக்கு அந்த திருப்பம் எவ்வளவு மகிழ்ச்சியை கொடுக்கப் போகுது மற்றும் நம்பிக்கையோடு காத்திரு. நான் கொடுப்பதை நிராகரித்து விடாதே. ஆம் செல்லமே, தயங்காமல் இந்த நல்லதொரு காலை பொழுதில் உனக்கான நல்ல செய்தியை கொண்டு வந்திருக்கிறேன். உன்னோடு பேச வேண்டும் என்று சொன்னேன், தனியாக கேள் என்று சொன்னேன். இவை எல்லாவற்றையும் கேட்டுவிட்டாய். மகிழ்ச்சிதானே என் செல்லமே. அப்படி இருக்கும் பட்சத்தில் இனி வெற்றிகள் உனக்காக வந்து குவியப் போகிறது. நீ பட்ட அவமானங்கள் அனைத்தும் பூமலையாக மாறப்போகிறது. இனி உன் இல்லத்தில் மங்களகரமான நிகழ்வுகள் பல ஒவ்வொன்றாக நடக்கப் போகிறது பாரேன் என் செல்லமே. திருமண தடைகள் எல்லாம் நீங்கி உனக்கு நல்லதொரு வாழ்க்கையினை அமைத்து கொடுக்கப் போகிறேன். வாழ்க்கை என்றால் மேடு பள்ளங்களும் ஏற்ற இறக்கங்களும் நிறைந்த ஒன்றுதானே. பள்ளங்களையும் இறக்கங்களையும் கண்டு முடிந்தாகிவிட்டது. இனி உன் வாழ்க்கை முழுவதும் ஏற்றங்கள்தான்.
என் செல்ல மகள் எதை தேடி செல்கிறாயோ அது உனக்கு சுலபமாக கிடைத்துவிடும். நீ எதை விரும்புகிறாயோ அதையும் சுலபமாக உன் கரங்கள் பெற்றுவிடும். உன் வார்த்தைக்கு மிகவும் அதீத சக்தி உண்டு. நீ என்னிடம் கொட்டிய வார்த்தைகளுக்கும் சக்தி உண்டு. உன் பிரார்த்தனைகளுக்கும் பழித்து மனம் குளிரப் போகிறது. நல்ல செயல்களையும் செய்யும் போதெல்லாம் தடைகளும் எதிர்ப்புகளும் குத்தலான வார்த்தைகளும் ஏளனமான பேச்சுகளும் பல திசைகளில் நான்கு திசைகளிலிருந்து வரத்தான் செய்யும். என் செல்ல மகளின் உறுதி ஒன்றே இவைகளை எல்லாம் பொடி பொடியாக்கும். நீ உன் வாழ்வில் எதையெல்லாம் எதிர்பார்க்கிறாயோ அதை நிச்சயம் அடைந்தே தீருவாய். இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு, அருள் வாக்கு. பிறகு பார், இன்பம் உன் வீட்டு வாசலில் வந்து நிற்கப் போகிறது. அந்த தருணத்தில் மகிழ்ச்சியில் மெய் சிலிர்த்து துள்ளி குதிக்கப் போகிறாய். சாயி சாயி என்று எனக்கு நன்றி சொல்ல ஓடோடி என்னுடைய ஆலயத்திற்கு ஓடோடி வருவாய். ஆ மகளே, நீ துவாரகாய் துவாரகமாயின் செல்ல குழந்தை நீ. உன் இதயத்தில் இருந்த வெறுப்பு எல்லாம் இனி விருப்பமாக மாறும் நேரம் வந்துவிட்டது. என்னுடைய பார்வை உன் மீது எப்போதும் பட்டுக்கொண்டேதான் இருக்கிறது. ஆம் செல்லமே, உன் கண்கள் இனி கண்ணீரை சந்திக்கப் போவதில்லை, மலர்ந்தே இருக்கப் போகிறது. ஆம், இந்த நல்லதொரு காலை பொழுதில் உன் சாயப்பா சொல்வதை கேட்டு நடந்தால் உன் கண்களும் உன் வீடும் இல்லமும் சந்தோஷத்தில் துள்ளி குதிக்கப் போகிறாய். ஆம் செல்லமே, காலத்தை சரியாக கணித்து திட்டமிட்டு நடத்தியதால் தான் உனக்கு இந்த வெற்றியானது கிடைக்கிறது. இன்றைய நாள் வரை உன் வாழ்க்கையை சமாளித்துக் கொண்டுதான் வாழ்ந்து கொண்டிருக்கிறாய். சந்தோஷத்தை அனுபவிக்காத நாள்தான் நிறைய இருக்கிறது. இனி உன் வாழ்நாளில் பெரிய சந்தோஷத்தை காண்பாய். நான் இரண்டு நிமிடம் கேள் என்று சொன்னேன். ஆனால் நான் சொல்வதை முழுவதுமாக கேட்ட என் செல்ல மகளுக்கு நிச்சயமாக வெற்றி மட்டும்தான் நான் தரும் தருவேன். ஆம் செல்லமே, இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு, அருள் வாக்கு. இனி உனக்கானதெல்லாம் நிச்சயமாக நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.